இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் சாந்தி தியாகராஜன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. இதுல பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, ஊர்வசி, யோகி பாபு, கே.எஸ். ரவிக்குமார் என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சின்ன வயசில் நான் பிரசாந்தை பார்த்துருக்கேன். ரொம்ப சின்ன வயசில் அப்போலேருந்தே அதாவது ஒரு பக்தி, ஒரு மரியாதை, அது வந்து நான் ரொம்ப பிரசாந்த் கிட்ட பார்த்துருக்கேன். பிரசாந்த் கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன் நிறைய விஷயம். நான் அந்த பொறுமையாக இருக்கிற விஷயம், ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. நான் இந்த மியூசிக் கிளாஸ், டான்ஸ் கிளாஸ் எடுக்க போகும்போது அவங்க அந்த ஜாயர் இது அவங்க பில்டிங் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் அவங்க வீடு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் நான் வந்து நிறைய நாட்கள் அவங்க வீட்டில் தான் இருந்திருக்கேன். அவங்க அம்மா கையால் சாப்பிட்ருக்கேன். அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா மியூசிக் கிளாஸ் மார்னிங் அப்படின்னு சொன்னாலேயே பிரசாந்த் 5 மணிக்கெல்லாம் வந்து அப்போவே வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு பட்டு வேஷ்டியெல்லாம் போட்டுட்டு வந்து உட்காந்துருவாப்புல. என்ன பாட்டு கிளாஸ் தானே உட்காடுறோம், கச்சேரிக்கா உட்காடுறோன்னு பார்ப்பேன். அப்படி பிரசாந்த் என்ன சார் மியூசிக் கற்றுக்கிறேன்னு சார், சரிப்பா உட்காந்துக்கோ. ரியலி அப்போவே அந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து அந்த டெடிகேஷன். அதே மாதிரி Prashanth, I can not forget all those things actually. டான்ஸுனாக்கா அந்த கண்ணாடி முன்னாடி உட்கார வச்சுட்டு அழுதுகிட்டே சிரிக்கிறது, சிரிச்சுக்கிட்டே கோவப்படுறது எல்லாமே வந்து நம்ம சொல்லி கொடுத்த உடனேயும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் கொஞ்சம் யோசிப்பாப்புல, அப்புறம் வந்து ஹீல் do it. So அந்த மரியாதை, அந்த டெடிகேஷன், அந்த ஒரு பக்தி, அது எல்லாமே நான் பிரசாந்த் கிட்ட நிறைய பார்த்துருக்கேன். அது என்றைக்குமே வந்து பிரசாந்துக்கு கை கொடுக்கும், பிரசாந்தோடைய லைஃப்பை பெருசாக இன்னும் கொண்டு போகும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப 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 நான் எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் சொல்லணும் தியாகராஜன் அண்ணா. அண்ணா வந்து நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது 1978 பாண்டிச்சேரியில் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டு நான் போய் மீட் பண்ணேன் அவரை. அங்கே போய் மீட் பண்ணி நான் கொஞ்சம் நிறையா சில்க் ஸ்மிதா பாட்டெல்லாம் ஆடுவேன், நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, பொன்மேனி அதெல்லாம் ஆடுவேன். அண்ணா வந்து எனக்கு சில்க் மோகன்னே பேர் வச்சிட்டார் எனக்கு. ஆக்சுவலி அப்படியே பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். வீட்டுக்கு யார் வந்தாலும் ஏ மோகன் டான்ஸ் ஆடுறான்னு, என்ன இது நைட் கிளப் மாதிரி நம்மள ஆட சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு. இல்லை, எனக்கு என்ன சந்தோஷம்னா அண்ணாவுக்கு வந்து சார் சொன்ன மாதிரி அவ்வளோ அவ்வளோ ஒரு பிரியம், அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு பாசம், அன்பு அப்படியே கொட்டுவார் நம்மக்கிட்ட. அதனால ஃபோன் எடுத்த உடனே திட்டுவார், எடுத்த உடனே திட்டுவார். டேய் என்னடா பண்ணுற அண்ணா வீட்டில் எனக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்கும், ஐயோ சரி நாளைக்கு ஷூட்டிங் வந்துரு. அதாவது என்னுடைய பல வருஷ கனவு, வைகாசி பிறந்தாச்சு நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து தியாகராஜன் அண்ணாவுடைய படங்கள் பார்த்ததுலேருந்து ஒரு சேது, அன்னியன், எத்தனையோ படங்கள், எத்தனையோ படங்கள், கேபி சாரோட படம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் கூட அண்ணாவோட டைரக்ஷனில் நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்கலையேன்னு சொல்லி ரொம்ப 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 ஃபீல் பண்ணி நிறையா நாட்கள் அழுதுருக்கேன் நான். ஏன்னா நிறைய படங்கள் இப்போ கூட நான் சசிகுமாரோட எவிடன்ஸில் பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன், ரோபோ சங்கரோட பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன். எத்தனை படம் பண்ணினாலும் பிரசாந்த் கூட இந்த அந்தகன் படத்தில் பண்ணது எனக்கு ஒரு பெரிய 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 எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். அது பெரிய பாக்கியம். அதுக்கு வந்து அண்ணாவுக்கு தான் எல்லா கிரெடிட்ஸும் போகும். ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் சீனில், டேய் இது நீ பண்ணால் நல்லா இருக்கும்டா, பாடா கிளம்பி நாளைக்கு ஷூட்டிங் மவுண்ட் ரோடு வந்துரு அப்படின்னாரு. சரி நான் வரேன். எனக்கு அன்றைக்கி ராத்திரிலாம் தூக்கமே இல்லை. I was so excited. ஐயோ நாளைக்கு என்ன சீன் இருக்குமோ, பிரசாந்தோட சீன் இருக்குமா தெரியலையே. I was dreaming actually. அப்புறம் அங்கே போய் பிரசாந்தை பார்த்த உடனே தான், ஐ ஜாலி பிரசாந்தோட சீன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த தியாகராஜன் அண்ணாவுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். என் வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாது, மறக்கவும் கூடாதுன்னா மறக்கவும் முடியாது என்னால். ஸோ அண்ணா ரொம்ப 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 thanks அண்ணா. இந்த ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த படத்தில் இன்னும் பெரிய கேரக்டரை கொடுக்கணும் கண்டிப்பாக. அண்ட் ரியலி ஸோ ஹாப்பி. நம்ம ஹீரோயின் அவங்கள பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் வனிதாலாம் நல்ல பிக் பாஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் நிறைய விஷயங்கள். And she is also very lovely friend of my. அழுதது. கமல் சார் கேட்டார், ஏங்க அவங்க எலிமினேட் ஆனதுக்கு நீங்கள் ஏன் அழுதிங்கன்னு. இல்லைங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரே பர்சனுங்க அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு. Thank you Vanitha, thanks for that. எல்லாருக்குமே ரொம்ப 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 எல்லாரையும் மீட் பண்ணுறது சந்தோஷம். நீ என்னப்பா இப்படி ஆயிட்ட, பெருசாகிட்ட படவா, இத்தனோண்டு பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் 100 நாட்கள் இல்லை, அதற்கு மேலேயே ஓடக்கூடிய பெரிய ஒரு திரைப்படமாக இருக்கும். ஏன்னா அந்தாதுன் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது என்ன கதைன்னு. ஆனால் அதில் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. We are all waiting to watch the movie. ரொம்ப பெரிய படமாக வரும் பிரசாந்த். இனி வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான் Prashanth. You get everything, you will make it success. We are all there with you always. Lovely boy, lovely boy is எனக்கு சொல்ல தெரியல, நான் ரொம்ப எமோஷன் ஆகிடுவேன். நல்ல பெருசாக வரணும் இன்னும் பிரசாந்த் வந்து இன்னும் நிறைய பண்ணணும் வாழ்க்கையில், நிறையா திரைப்படங்கள் பண்ணணும். அதுக்கு என்னுடைய நான் சாய்ராம் கிட்ட நான் வேண்டிக்கிறேன். I need blessings from Thiagarajan Anna definitely. Thank you very much for this opportunity. எத்தனையோ படங்கள்லாம் நடித்தோம். நான் முதல் மேடை வர்றது இந்த அந்தகன் படத்துக்கு தான். இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் வர்றது, அந்த வாய்ப்பு கொடுத்த தியாகராஜன் அண்ணாவுக்கு ரொம்ப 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 thanks. Thank you very much. உங்களை எல்லாம் சந்தித்தது மீடியா பீப்புள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. Thank you for this.